அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல திரு சிதம்பரம் நடராஜர் திருக்கோயிலில் நடைபெற இருக்கிற ஆனி திருமஞ்சன தேர் திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சிதம்பரம் அருள்மிகு சிவகாம சுந்தரி அம்பாள் சமேத அருள்மிகு ஆனந்த நடராஜ மூர்த்தி சுவாமியோட ஆனி திருமஞ்சன தேரோட்ட திருவிழா இருபத்து மூன்று ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆணி ஒன்பதாம் தேதியன்று காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் மிதுன லக்னத்தில் கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது. இருபத்தி ஏழு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆணி பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று தெருவடைச்சான் உற்சவம் நடைபெற உள்ளது. ஒன்று ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆணி மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று காலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து மணிக்குள் மிதுன லக்னத்தில் தேரோட்ட நிகழ்வுகள் ஆரம்பமாக உள்ளது. அன்று அருள்மிகு நடராஜர், அம்பாள், விநாயகப் பெருமான், முருகர், சண்டிகேஸ்வரர் ஆகியோரின் தேர் திருவிழாவும் நடைபெற உள்ளது. இரண்டு ஏழு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஆணி பதினெட்டாம் தேதி புதன்கிழமையன்று அதிகாலை மூன்று மணி முதல் ஆறு மணி வரை ஆயிரங்கால் மண்டபத்தில் அருள்மிகு நடராஜ பெருமாளுக்கு மகாபிஷேகம் நடைபெற உள்ளது. காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை திருவாபரண அலங்காரமும் பஞ்சமூர்த்திகள் வீதி உலா காட்சியும் சித்சபையில் விசேஷ ரகசிய பூஜையும் மதியம் பனிரெண்டு மதியம் இரண்டு மணிக்கு மேல் ஆணி திருமஞ்சன மகா தரிசன ஞானாகாச சித்சபா பிரவேச நிகழ்வுகளும் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகள் சிறப்பான முறையில் செய்யப்பட்டு வருகின்றன. இதில் நாமும் கலந்து கொண்டு சுவாமியின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.